பித்ரு சாபம் அல்லது தோஷத்தினால் திருமணங்கள் தடைபடுமா? அதற்கு பரிகாரம் அல்லது பிராயச்சித்தம் என்ன செய்ய வேண்டும்?
இப்போ பித்ருக்கள் சாபம் இல்லை பித்ருக்களினுடைய கோபம், பித்ருக்களினுடைய பாபம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம சொல்றோம், அதாவது ஒரு சிலர் வீட்டுல பிரேத சாபம்ங்கிறது இருக்கும். இந்த பிரேத சாபம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்ல சாஸ்திரம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்ன ஒருத்தர் யாராவது வீட்டுல இறந்து போயிட்டாங்கன்னா, சூரிய அஸ்தமிக்கிறதுக்கு முன்ன நம்ம வந்து அதை கொண்டு போய் காட்டுல என்னென்ன சடங்குகளோ அதெல்லாம் செய்யணும். எப்ப வந்து ஒரு இறந்தவரினுடைய சடலத்தை ஒரு நாள் இரவு நம்ம வீட்டுல தங்க வைக்கிறோமோ அந்த குடும்பத்துல வந்து அந்த பிரேத சாபம்ங்கிறது வரும். இது நல்ல விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப சடலத்தை வீட்டுல வச்சுக்கவே மாட்டாங்க. இப்ப வந்து வெளிநாட்டுல இருந்து வரணும், பையன் வரணும், பொண்ணு வரணும் அப்படிங்கிறதுக்கு வீட்டுலதான் வந்து வைக்கிறாங்க. சரி, நாங்க வீட்டுல வைக்க சொல்லல, ஹாஸ்பிட்டல்லையே மார்ச்சோரியில இருக்காங்க, அப்புறமா எடுத்துன்னு வர சார். இதுக்கு எல்லாமே பேரு பிரேத சாபம்னு பேரு. இந்த பிரேத சாபம் இருந்தாலுமே அது பித்ருக்களினுடைய அந்த பாபத்தில் வரக்கூடியதுதான். இது கிரக அமைப்பு இல்லை கிரகங்கள் இருக்கக்கூடிய இதுல வந்து நம்ம பார்த்து ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்றோம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சில ஆலய வழிபாடுகள் செய்யணும். இப்போ திருப்புல்லானி போய் அங்க அந்த ஆத்ம சாந்தி பண்றது அப்படிங்கிறது சேத்துக்கரையில பண்றதுங்கிறது வேற, ராமேஸ்வரத்துல போய் பண்றதுங்கிறது வேற. ஸோ இந்த மாதிரி பிரேத சாபம் இருக்கிறவர்கள் திருப்புல்லானி போய் அங்க ஆத்ம சாந்தி பண்ணிக்கிறது விசேஷம். பித்ருக்களினுடைய சாபம், அதாவது ஒருத்தர் இறந்து விட்டார், அவர் எந்த விதமான சடங்குகளும் நீங்க செய்யல. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரா, பையன் வரல, யாரோ சொந்தக்காரங்களா சரி கொல்லி போடுறாங்க, எடுத்து போட்டோமா, அதுக்கப்புறம் எந்த காரியமும் பண்ணல. ஏன்னா பங்காளிங்க சண்டை, பையன் பேச மாட்டான், வீட்டுல எல்லாருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய ஈகோ ப்ராப்ளத்தினால நம்ம ஒரு பிரேதத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை ஒழுங்காக செய்யாமல் போனால் அது பித்ருக்களினுடைய கோபத்திற்கும் பித்ருக்களினுடைய சாபத்திற்கும் நாம ஆளாகிறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாமே ராமேஸ்வரம் போய் திலஹோமம் பண்ணி அங்க என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ ராமேஸ்வரத்துல போய் செய்யறாங்க. ஸோ இதுல நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஜாதகங்கள்ல இந்த மாதிரியான கிரகங்கள், பாப கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது வம்ச விருத்தி ஆகாது, குழந்தை பிறக்காது அந்த ஃபேமிலியில. ஸோ அப்படியே ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், அந்த சந்ததி விருத்தி ஆகாமல் போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு எங்க, அதாவது எந்த நாள்ல எப்போ போய் இந்த திருப்புல்லானி போய் பண்ணணும், ராமேஸ்வரம் போய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் ஜாதகத்துல கண்டிப்பாக விதிகள் உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.